வணக்கம். இன்றைய இந்த காணொளி பதிவிலே இவரிடம் காபோத சாதாரணதர பரீட்சை எழுதும் மாணவர்களுக்கான வரலாறு பாடத்துக்கான எதிர்பார்க்கை வினாக்கள் இந்த காணொளியிலே பதிவிடப்படுகின்றது. அந்த வகையிலே வரலாற்று பாடத்திலே பகுதி இரண்டிலே முதலாவது பகுதியிலே முதலாவது வினா கட்டாயமானது. அந்த வினா அனைவரும் செய்ய வேண்டிய வினா. ஆகவே இறுதி கருத்தரங்குகளிலே வழங்கப்பட்ட முக்கியமான விடயங்களை இந்த காணொளியிலே தொகுத்து வழங்குகின்றேன். அந்த வகையிலே மாணவர்கள் இவ்வினாக்களை பயிற்சி செய்வதன் மூலமாக அதிகூடிய புள்ளிகளை பெற முடியும் என்பதையும் கேட்டுக்கொள்கின்றேன். அந்த வகையிலே முதலாவது கேள்வி, பட்டுள்ள வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இடங்கள் அனைத்தையும் வழங்கப்பட்டுள்ள இலங்கை புறவுருவப் படத்தில் குறித்து பெயரிடுக என கேட்கப்பட்டுள்ளது. அப்போ இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இலங்கையில் இருக்கின்ற வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களை குறித்து பெயரிட சொல்லி கேட்டிருக்காங்க. முதலாவது இடம் வந்து வந்து பல்லவங்க, களுகங்கை, கந்தளாய்க்குளம், சொரபுரவாவி சொரபுரவாவி சொரபுரவாவி, மாணிக்ககங்கை, நில்வளகங்கை, கோட்டை, இபன் கட்டுவ இபன் கட்டுவ, மாதுரு ஓயா போன்ற இடங்கள். அடுத்ததாக ஜானோயா, பதவியா குளம், களனிகங்கை, கொமுக்கன் ஓயா, மல்வத்து ஓயா, வெல்லச, கந்தரோடை, கண்ணுறுவை, மாத்தளை. பத்தொன்பதாவது கற்பிட்டி, லுணுவில, மிகிந்தலை, கப்ரகந்த நதி, கொழும்பு, பொல்கொல்லை அணை, ஜம்புகோளப்பட்டினம், இரணைமடு, கொடவாய இரணைமடு கொடவாய. இருபத்தி எட்டாவது செங்கடல, நாகதீபம், சிகிரியா, மாந்தை மாந்தை, பாகியன்கல பாகியன்கல, காங்கேசன்துறை காங்கேசன்துறை, மல்வத்து ஓயா, ஊராத்தோட்டை ஊராத்தோட்டை, கண்டி, தம்பதனிய, ஜோதகால்வாய் ஜோத கால்வாய். பகுதி ஒன்றிலே முதலாவது வினால் இரண்டாவது பகுதி கீழே தரப்பட்டுள்ள வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இடங்கள் அனைத்தையும் உலக புறவுருவ படத்தில் குறித்து பெயரிடச் சொல்லி கேட்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே உலகத்திலே முக்கியமாக எதிர்பார்க்க வினாக்களில் வழங்கப்பட்ட இடங்களை நான் தொகுத்து வழங்குகின்றேன். அந்த வகையிலே முதலாவது இடம் ஆங்கில கால்வாய், அரபிக்கடல், கிரேக்கம், கருங்கடல், பாரசீக குடா, பிலிப்பைன்ஸ் தீவு பிலிப்பைன்ஸ் தீவு, சுமத்திரா, சுயஸ் கால்வாய், கொன்ஸ்டாந்திநோபிள், கொரிய கொரிய தீபகற்பம் கொரிய தீபகற்பம் போன்ற இடங்கள். பதினோராவது பத்தேவியா பத்தேவியா மத்திய தரைக்கடல், Italy, Nagasaki, Portugal, Hiroshima, Spain Spain, Genoa, Kallikottai Kallikottai, Germany Germany. இருபத்தி ரெண்டாவது கருங்கடல், மும்பாய், பாக்கு நீரிணை, கோவா, பாரசீக வளைகுடா, செங்கடல், ஏரல்கடல், டோக்கியோ டோக்கியோ, கல்கத்தா கல்கத்தா. இருபத்தி ஒன்று பிலிப்பைன்ஸ், ஒல்லாந்து, ஆங்கில கால்வாய், அரபிக்கடல் அரபிக்கடல். மாணவர்கள் இவ்வினாக்களை பயிற்சி செய்வதன் மூலமாக இவ்விடங்களை மாணவர்கள் இலங்கை மற்றும் உலக படங்களில் குறித்து பயிற்சி செய்வதன் மூலமாக அதிகூடிய புள்ளிகளை பெற. ஓகே, நன்றி.